வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
நாட்டில் சீரற்ற வானிலையால் நானூற்று எண்பத்து ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பத்தி ஏழு பேர் பாதிப்பு. காசாவில் அறுபது நாள் யுத்த நிறுத்த திட்டத்தை முன்வைத்தது அமெரிக்கா, ஏற்றுக்கொண்டது இஸ்ரேல். வேறொருவரின் குழந்தைக்கு பிறப்புச் சான்றிதழ் தயாரிக்க முயற்சிக்கும் ஜனாதிபதி அனுர, ஐக்கிய மக்கள் சக்தி சாடல். இலங்கைக்கு கடத்த தமிழகத்தில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நூற்று எழுபத்து ஐந்து கிலோ ஏலக்காய் கைப்பற்றல். மரணிப்பதற்கு முன்னர் நீதியை வழங்குங்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கம். இளம் தொழில் முயற்சியாளர்கள் செயற்திறன்மிக்க பங்களிப்பை நாட்டுக்கு வழங்க வேண்டும், பிரதமர் ஹரிணி அமரசூரிய.
உள்நாட்டு செய்திகள்.
நாட்டில் கடும் காற்று மற்றும் மழையுடனான வானிலை காரணமாக கொழும்பு உள்ளிட்ட பல பகுதிகளில் கடும் சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. பல இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்ததால் வீடுகள் சேதமடைந்தன. மோசமான வானிலை நீடிப்பதால் பல்வேறு இடங்களில் மின்சாரம் தடைப்பட்டுள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்ததை அடுத்து நேற்று வியாழக்கிழமை மாலை முதல் நாட்டின் பல பகுதிகளில் மழையுடன் பலத்த காற்றும் வீசி வருகின்றது. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் எட்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் ஒன்பது மாவட்டங்களில் நானூற்று எண்பத்து ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஏழு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தேசிய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
ගත්ත සර්. ඔව්. ඔව් නෑ නෑ සර්, අවුලක් නෑ. සර් හොඳින් ඉන්නවා කට්ටියම. ඔව් ඔව්.
கொழும்பு தெமட்டகொடை ஸ்ரீ தம்ம மாவத்தையில் அமைந்துள்ள வீடு ஒன்றின் மீது அருகிலுள்ள ஆடை தொழிற்சாலையின் மேல் மாடியில் இருந்த சுவர் இடிந்து விழுந்ததில் மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். கொள்ளுப்பிட்டியிலிருந்து வெள்ளவத்தை வரையிலான கொழும்பு காலி பிரதான வீதியிலும் கிராண்ட் பாஸ் பகுதியைச் சுற்றியுள்ள பல இடங்களிலும் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. கிராண்ட் பாஸில் பாரிய மரம் ஒன்று விழுந்ததில் அருகிலுள்ள பதிமூன்று வீடுகள் சேதமடைந்துள்ளன. பலப்பிட்டிய கடற்கரைக்கு அப்பால் கடலில் தத்தளித்த மீன்பிடி கப்பலில் இருந்து மூன்று மீனவர்கள் விமானப்படையின் உதவியுடன் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர்.
இதேவேளை நாடளாவிய ரீதியில் மூன்று வீடுகள் முழுமையாகவும் முன்னூற்று அறுபத்து ஐந்து வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையை அடுத்து காலி, களுத்துறை, கேகாலை மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா பிரதேச செயலகத்தின் கீழ் இயங்கும் நானு ஓயா சமர்செட் லாங்டேல் தோட்டத்தில் தொடர் லயன் குடியிருப்பின் பின்புறத்தில் ஏற்பட்ட மண் சரிவால் அப்பகுதியில் வசிக்கும் இருபத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று இருபது பேர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு நானு ஓயா கார்லா பெக் தமிழ் வித்யாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சீரற்ற வானிலையால் நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின் தடைகள் குறித்து இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கும் அதிகமான முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மின் தடைகள் குறித்து ஒன்று ஒன்பது எட்டு ஏழு என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கோ அல்லது சிஇபி கியா என்ற கையடக்க தொலைபேசி செயலி மூலமாகவோ முறைப்பாடு செய்யுமாறு பொதுமக்களிடம் இலங்கை மின்சார சபை கேட்டுக்கொண்டுள்ளது. இதேவேளை மேற்கு சப்ரகமுவ, மத்திய, தெற்கு, வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தில் அவ்வப்போது பலத்த காற்று மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் ஏனைய பகுதிகளில் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மஹிந்தானந்த அலுத்கமகேவை சிறையில் அடைப்பதற்காக முறைப்பாடு அளித்தது நாமே, ஜேவிபி அல்ல. அதே போன்று தேசபந்துவுக்கு எதிராக வழக்கு தொடுப்பதற்கும் ஜேவிபி விரும்பவில்லை. ஆனால் இன்று இந்த வழக்குகளில் வேறொருவரின் குழந்தைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிறப்பு சான்றிதழ் தயாரிக்க முயற்சிக்கின்றார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் நிரோஷன் பாதுக்க தெரிவித்தார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில்,
මහින්දානන්දට ඇතුළට දාන්න නඩු ෆයිල් කළේ ඒගොල්ලෝ නෙමෙයි, ජේපී නෙමෙයි, අපි. පොලිස්පතිට විරුද්ධව පාර්ලිමේන්තුවේ විපක්ෂ නායක විපක්ෂයේ කණ්ඩායම් නායකින්ගේ රැස්වීමේදී අනුර කුමාර කැමති වුණේ නෑ දේශබන්දුට නඩු දාන්න. දේශබන්දුට නඩු දැම්මේ සජබේ. මම උසාවියේ කාදිනල්තුමත් ආවේ ඊට පස්සේ.
மஹிந்தானந்த அலுத்கமகேவை சிறையில் அடைப்பதற்காக முறைப்பாடளித்தது நாமே. தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக வழக்கு தொடர்வதற்கு பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற எதிர்க்கட்சி தலைவர்களுக்கிடையிலான சந்திப்பில் அன்று அனுரகுமார திசாநாயக்க விருப்பம் தெரிவிக்கவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தியே அந்த வழக்கையும் தொடுத்தது. அதன் பின்னரே பேராயரும் நீதிமன்றம் சென்றார். வேறொருவரின் குழந்தைக்கு அனுரகுமார திசாநாயக்க பிறப்பு சான்றிதழை தயாரிக்க முயற்சிக்கின்றார். பலருக்கு இது புரியவில்லை. இதுவே அனுரகுமாரவின் அதிகபட்ச திறனாகும். பாதாள உலக குழுவினருடன் எதிர்க்கட்சிகளுக்கு தொடர்பிருப்பதாக கூறினர். அவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தியில் எவரேனும் இருந்தால் பகிரங்கமாக கூறுமாறு எதிர்க்கட்சி தலைவர் சவால் விடுத்தார்.
ஆனால் இதுவரை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அதற்கு பதிலளிக்கவில்லை. பாராளுமன்ற சிறப்புரிமைகளுக்குள் ஒளிந்து கொண்டிருக்காமல் பாராளுமன்றத்திற்கு வெளியில் அல்லது பெலவத்த அலுவலகத்திலாவது இது தொடர்பில் கூறுமாறு ஆனந்த விஜயபாலவுக்கு சவால் விடுகின்றோம். பாராளுமன்றத்திற்குள் வைத்து இவ்வாறான பாரதூரமான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தால் எம்மால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க முடியாது. அரசாங்கத்தின் போலி பிரசாரங்களுக்கு நாம் ஒருபோதும் அஞ்சப் போவதில்லை. பெரும்பான்மை இன்றி அரசாங்கம் எவ்வாறு கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைக்கும்? ஐம்பது சதவீத ஆசனங்கள் இன்றி அவர்களது இஷ்டத்திற்கு ஆட்சி அமைப்பதாயின் அது மக்கள் ஆணை அல்ல. மக்கள் ஆணை என்ன என்பது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தில் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அன்று அரசியல்வாதிகளின் பிள்ளைகள் வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி கற்பதை எதிர்த்த ஜேவிபி இன்று கொத்தலாவல பல்கலைக்கழகத்தில் உள்நாட்டு மாணவர்களுக்கான வாய்ப்பினை பறித்து அவற்றை வெளிநாட்டவர்களுக்கு வழங்குகிறது என்றார்.
දැන් අනුර කුමාර අනුන්ගේ ළමයිට උප්පැන්න සහතික ලියන්න හදනවා. මේවැ නඩු දැම්මේ අපි. මේක තේරෙන්නේ නැහැ කොළඹ මධ්‍යම පාන්තිකයන්ට. මේකයි වෙලා තියෙන්නේ. මේ අනුර කුමාරගේ මැක්සිමම් කැපැසිටි.
தமிழகத்தில் இருந்து இலங்கைக்கு கடத்துவதற்காக தங்கச்சி மடம் அருகேயுள்ள வீட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் நூற்று எழுபத்து ஐந்து கிலோ நிறையுடைய ஏலக்காய் இன்று வெள்ளிக்கிழமை கைப்பற்றப்பட்டுள்ளது. கொள்கலன்களில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நூற்று எழுபத்து ஐந்து கிலோ நிறையுடைய ஏலக்காய் ஏழு மூடைகளை இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளன. இதன் மதிப்பு சுமார் ஆறு லட்சம் இந்திய ரூபாவென கணிக்கப்பட்டுள்ளது. தங்கச்சி மடம் பகுதியில் இருந்து இலங்கைக்கு படகுகள் மூலம் ஏலக்காய், சுக்கு, வெளிநாட்டு சிகரெட் உள்ளிட்ட பொருட்கள் கடத்தப்படுவதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஐயன்தோப்பு கிராமத்தில் உள்ள வீட்டில் தமிழக போலீசார் திடீர் சோதனை மேற்கொண்டுள்ளனர். இந்த சோதனையின் போது இலங்கைக்கு கடத்தும் நோக்கில் ஏலக்காய் மூடைகள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அவை பறிமுதல் செய்யப்பட்டு தங்கச்சி மடம் போலீஸ் நிலையத்திற்கு எடுத்து செல்லப்பட்டன. தலைமறைவாக உள்ள வீட்டு உரிமையாளரை கைது செய்யும் நடவடிக்கையில் தமிழக போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். கைப்பற்றப்பட்ட ஏலக்காய்களை ராமேஸ்வரம் சுங்கத்துறை அலுவலகத்தில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காணாமல் போன உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று அறியாமலே பலர் மரணித்துள்ளனர். எனவே எஞ்சியுள்ள நாங்களும் மரணிப்பதற்கு முன்னர் எமக்கான நீதி கிடைக்க வேண்டும் என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவித்துள்ளனர்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கத்தினரால் வவுனியா பழைய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக இன்று வெள்ளிக்கிழமை ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் கருத்து தெரிவித்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள்,
இன்றைய தினம் நாம் தொடர்ச்சியாக சர்வதேசத்தை நோக்கிய ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை செய்து வருகின்றோம். எனவே இந்த சர்வதேசம் தொடர்ச்சியாக இந்த உறவுகளுக்கு நீதி வழங்காமல் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எனவே பதினாறு வருட காலமாக நாம் தொடர்ச்சியாக இந்த வெயிலிலும் மழையிலும் எமது உறவுகள் நீதிக்காக போராடி முன்னூறுக்கும் மேற்பட்ட உறவுகளை நாம் இழந்திருக்கின்றோம். எனவே அவர்களின் உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாமலே அவர்கள் இறந்திருக்கின்றார்கள். நடைபெற போகின்ற ஐக்கிய நாட்டு கூட்டத்தொடரிலாவது இந்த உறவுகளுக்கு சர்வதேச பொறிமுறை ஊடாக சர்வதேச நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தி எமக்கான நீதியை வழங்க வேண்டும் என்பதைத்தான் நான் உங்களிடம் மனித உரிமை செயற்பாட்டாளர்களிடம் நாங்கள் உங்களை அனைத்து அமைப்புகளும் மக்கள்களும் ஒன்று சேர்ந்து இந்த பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்கு இந்த இனத்துக்கு ஒரு தேசமாக ஒரு மக்களாக ஒன்று சேர்ந்து நாம் நீதிக்காக குரல் கொடுத்து இந்த நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அனைவரிடமும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்கள் தொடர்பில் தற்கால இளம் தொழில் முயற்சியாளர்களின் செயல்திறன் மிக்க பங்களிப்பினை நாட்டுக்கு வழங்க வேண்டும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் தலைமையில் பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்ற இலங்கை புத்திஜீவிகள் தொழிற்துறையாளர்கள் சங்கத்தின் ஐம்பதாவது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை தெரிவித்த பிரதமர் மேலும் தெரிவிக்கையில்,
There is also an important role for the O P A in supporting the next generation of professionals. I would really like to see, I think there's a young professionals forum, right? And I think that is something we really need to strengthen and also encourage, uh, younger professionals to take a more active role in national issues or issues of national importance. I know it's a tough time when young peop-, for young people, they have to focus on their careers, but it's also important that they understand that as professionals, they have a responsibility that is larger than their particular individual role. By fostering mentoring, upholding ethical standards, and encouraging inclusive leadership, the O P A can ensure the values it has promoted over fifty years and, the, and continue to guide Sri Lanka's professional community.
பொறியியல் விஞ்ஞானம், வைத்திய விஞ்ஞானம், சட்டம், நகர திட்டமிடல் போன்ற துறைகளை சேர்ந்த தொழிற்துறையாளர்கள் இலங்கையின் முன்னேற்றத்திற்கென அத்தியாவசியமான பங்களிப்பினை ஆற்றி வரும் அதே நேரம் நாட்டின் நிலையான மற்றும் நியாயமான அபிவிருத்திக்கு தேவையான தொழில்நுட்ப அறிவு, ஒழுக்க ரீதியிலான தரநிலைகள் மற்றும் நாட்டிற்கு தேவையான தூரநோக்கு கண்ணோட்டத்தை உருவாக்குதல் ஆகியவற்றிலும் பங்காற்றி வருகின்றனர். அத்துடன் நடைமுறை ரீதியாக பரிணாமமடைந்த நாட்டை உருவாக்கும் தருணத்தில் அதற்கென புதிய யோசனைகள் பிறப்பதற்கும் அது சார்ந்த கலந்துரையாடல்களை இலகுபடுத்துவதற்கும் இலங்கை புத்திஜீவிகள் தொழிற்துறையாளர்கள் சங்கம் போன்ற அமைப்புகளால் முக்கியமான பொறுப்புகளை நிறைவேற்ற முடியும். இளம் தொழிற்துறையாளர்களின் மன்றத்தை பலப்படுத்துவதற்கும் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விடயங்களுக்கென இளம் தொழில் முயற்சியாளர்களின் அதிக செயற்திறன் மிக்க பங்களிப்பை ஊக்கப்படுத்துவதற்கும் அரசாங்கம் தயாராக உள்ளது. தொழிற்துறையாளர்களுக்கே உரித்தான பங்களிப்பிற்கு அப்பாற் சென்று பாரிய பொறுப்புகள் தமக்கு உள்ளதென்பதை இளைய தலைமுறையினர் புரிந்து கொள்வது அவசியமாகும். ஆலோசனையை மேம்படுத்தல், ஒழுக்க ரீதியிலான தரநிலைகளை உறுதிப்படுத்துதல் மற்றும் கூட்டு தலைமைத்துவத்தை ஊக்கப்படுத்துவதன் ஊடாக இலங்கை தொழில் சமூகத்திற்கு தொடர்ச்சியாக வழிகாட்டுதல்களை வழங்க முடியும் என்பதில் தாம் நம்பிக்கை கொண்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.
வெளிநாட்டு செய்திகள்.
காசாவில் அறுபது நாள் யுத்த நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுதலை உட்பட பல யோசனைகளை உள்ளடக்கிய அறுபது நாள் யுத்த நிறுத்த திட்டம் ஒன்றை அமெரிக்கா முன்வைத்துள்ளது. அமெரிக்க வெள்ளை மாளிகை இதனை தெரிவித்துள்ளதுடன் இஸ்ரேல் இதற்கு ஆதரவளித்துள்ளதாகவும் ஹமாஸ் ஆராய்ந்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளது. எனினும் அமெரிக்காவின் யுத்த நிறுத்த திட்டத்தில் இடம்பெற்றுள்ள விடயங்கள் குறித்து உத்தியோகபூர்வ தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை. இதேவேளை அமெரிக்காவின் யுத்த நிறுத்த திட்டத்தில் அறுபது நாள் யுத்த நிறுத்தம், ஹமாஸிடம் எஞ்சியுள்ள பணைய கைதிகளை உயிருடனோ அல்லது சடலமாகவோ ஒப்படைப்பது, இஸ்ரேலிய சிறையில் உள்ள பாலஸ்தீனியர்களின் விடுதலை போன்ற யோசனைகள் காணப்படுவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஹமாஸ் யுத்த நிறுத்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டதும் காசாவிற்குள் ஐக்கிய நாடுகள் மற்றும் மனிதாபிமான அமைப்புகள் ஊடாக மனிதாபிமான உதவிகள் அனுப்பப்பட வேண்டும் எனவும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது. நிரந்தர யுத்த நிறுத்தம் நடைமுறைக்கு வந்ததும் ஹமாஸின் பிடியில் உள்ள ஏனைய பணைய கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள். யுத்த நிறுத்தம் நடைமுறைக்கு வந்ததும் இஸ்ரேல் தனது ராணுவ நடவடிக்கைகளை நிறுத்தும் என அமெரிக்கா தனது யுத்த நிறுத்த திட்டத்தில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.